காட்டாதே.
தங்களுடைய இடமாற்றங்கள் தொடர்பாக
இடமாற்றம் வேண்டாம், போதும்.
ஆகவே இந்த கவன ஈர்ப்பு போராட்டமாக நாங்கள் செய்கின்ற இந்த போராட்டம் என்பது சகலருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இந்த மாவட்ட
பிள்ளைகள் இருக்கிறேன். அதோட நான் வேலைக்கு செல்ற காலத்தில் தான் நான் ஒரு விபத்தை சந்தித்ததிலிருந்து எனக்கு முள்ளந்தண்டு வருத்தம் கை.
வெளி மாவட்டங்களிலே மூன்று வருடங்களுக்கு மேல் பணியாற்றுகின்ற அனைவரையும்
காட்டாதே காட்டாதே.
தங்களுடைய சொந்த இடங்களுக்கு மீள அழைப்பதற்கு
அரசாங்கத்தை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இடமாற்றம் என்ற பொறிமுறையில வந்து எந்தவித ஊழலும் இல்லாம.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்பாக நிற்கிறோம். இன்றைய தினம் அரச ஊழியர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தமாக நீதி கோரி ஒரு போராட்டம் ஒன்றினை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். அந்த காணொலியை தான் நான் இதில் வந்து பதிவேற்ற போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க அந்த காணொலி வாயிலாக.
ஊழலற்ற அரசு, ஊழலற்ற அரசு, ஊழலற்ற அரசு, காட்டாதே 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 காட்டாதே. வேண்டும் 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 வேண்டும். வேண்டாம் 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 வேண்டாம். போதும் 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 போதும். வேண்டாம் வேண்டாம். பக்கத்தார். பக்கத்தார்.
காட்டாதே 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 காட்டாதே. வேண்டாம் வேண்டாம், இடமாற்றம் வேண்டாம் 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 வேண்டாம். போதும் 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 போதும். வேண்டாம் வேண்டாம்.
மீனா விஜயரூபன், வடக்கு மாகாண அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவர். இங்கே இருக்கிறவர்கள் எல்லாருமே வெளி மாவட்டங்களில் நீண்ட காலமாக ஐந்து வருடங்கள் நெருக்கடிகளோடும் துயரங்களோடும் பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள். இவர்கள் இலங்கையிலே தங்களால் முயன்ற வரைக்கும் சகல அமைச்சுக்கள், அரசியல்வாதிகளுடைய தீர்மானம் எடுக்கக்கூடிய மட்டங்கள் எல்லாத்திலையுமே தங்களுடைய இடமாற்றங்கள் தொடர்பாக முடியுமான வரைக்கும் போராடி பார்த்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் கூட எங்களுக்கு நன்றாக தெரியும். இது இவர் எங்களுடைய ஜனாதிபதியினுடைய ஒரு முகவராக பிரதியாக செயற்படுகின்ற ஆளுநரூடாக இந்த பிரச்சனைகளை நியாயபூர்வமாக முன்வைப்பதற்காகவே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக இதனை செய்திருக்கிறார். ஆகவே இந்த கவன ஈர்ப்பு போராட்டமாக நாங்கள் செய்கின்ற இந்த போராட்டம் என்பது வெளி மாவட்டங்களிலே மூன்று வருடங்களுக்கு மேல் பணியாற்றுகின்ற அனைவரையும் நிபந்தனையற்ற வகையில் அவருடைய சொந்த மாவட்டங்களுக்கு மீளத் திரும்புவதற்கு இந்த நியாயமான ஊழலற்ற அரசாங்கம் சரியான பொறிமுறையை வகுத்து அவர்களை மீளவும் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு மீள அழைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தீராத தாகமாகத்தான் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். காரணம், கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக சொல்ல முடியாத பல்வேறுபட்ட துயரங்களோடு பலதரப்பட்ட இழப்புகளோடு எங்களுடைய உத்தியோகத்தர்கள் வெளிமாவட்ட பணிகளை செய்து வருகிறார்கள். இந்த இடமாற்றங்களை பெற்றுத் தருவதாக காலத்துக்கு காலம் பல்வேறு தீர்மானம் மிக்க அரசியல் சக்திகள் வாக்குறுதிகளை அளித்திருந்த பொழுதிலும் அவையவையும் நடைமுறைப்படுத்தப்படாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவை சார்ந்த இடமாற்ற சுற்று நிருபங்கள் தூக்கி வீசப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது. அவை காலம் கடந்ததும் பொருத்தமற்ற பொறிமுறைகளை கொண்டதுமாகவே காணப்படுகிறது. எங்களுடைய பாதிக்கப்பட்ட உத்தியோகத்தர்களுக்கான நீதியான நியாயமான தீர்வுகளை கொடுக்கக்கூடிய வரையறைகளையோ கொள்கைகளையோ அல்லது முடிவுகளை தரக்கூடிய சுற்று நிருபங்களை கொண்டிருக்காத சுற்று நிருபங்களுடான நியாயமான இடமாற்றங்களை நாங்கள் எதிர்பார்ப்பது என்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாகவே இருக்கிறது. அவை நடந்து முடிந்த வருடாந்த இடமாற்றத்தில் ஏமாற்றப்பட்டவர்களாக அல்லது நியாயம் கிடைக்காதவர்களாக நம்முடைய உத்தியோகத்தர்கள் இன்று வீதியில் இறங்கி இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது, அவர்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, தேவைகள் இருக்கிறது. ஆகவே வெளிமாற்ற பணியை போதுமானதாக திருப்தியோடு செய்தவர்கள் நியாயபூர்வமாக இந்த மாவட்டத்துக்கு திரும்புவதற்கு சகலரும் சகல தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற இந்த இடத்திலே கேட்பதோடு சகலருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இந்த மாவட்டத்திலே இருப்பவர்களுக்கும் வெளி மாவட்டத்திலே பணியாற்றுபவர்களுக்கும் யாரும் பாதிக்கப்படாத நியாயம் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த போராட்டத்தை எந்த பக்கத்திலாவது நீர்த்து போக செய்யாது ஊடக நண்பர்களாகிய நீங்கள் இதை மேக்சிமம் எவ்வளவு தூரம் இவருடைய வலிகளை புரிந்தவர்களாக வெளிக்கொணர வேண்டும் என்றதை இந்த இடத்திலே நாங்கள் அன்பாக கேட்டு நிற்கிறோம்.
எனது பேர் வந்து வர்மன். மாவட்ட செயலகம் கிளிநொச்சியில் வந்து நான் அபிவிருத்தி உத்தியோகத்தராக வந்து ஆறு வருடங்கள் வந்து கடமையாற்றி மு முடித்துள்ளேன். நாங்கள் வந்து கடந்த காலத்தில் வந்து இடமாற்றத்துக்கு வந்து நடவடிக்கை எடுத்து மினிஸ்ட்ரி லெவலில் நாங்கள் போய் எந்த பயனும் இல்லை. இந்த வருடம் கூட நாங்கள் இடமாற்றம் கிடைக்கும் என்று பார்த்தால் அந்த இதில் வந்து எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. எங்களோட வேலை செய்கிற சக உத்தியோகத்தர் வந்து பெண் உத்தியோகத்தரங்க ஆண் உத்தியோகத்தர் பல பலர் வந்து மன அழுத்தத்தின் அடி அடிப்படையில் வேலை செய்கிறார்கள். நாங்கள் ஆறு வருடம் முடிந்து ஆறு வருடம் வந்து நாங்கள் வந்து வேலை செய்து இப்போ இனி இனிவரும் காலத்தில் வேலை செய்கிறதுக்கு மன அழுத்தத்தெல்லாம் வேலை செய்கிறோம். அரசு அதை க கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். என்னடா வந்து ஆறு வருஷம் நாங்கள் வேலை செய்து முடிச்சிட்டோம். இனி நாங்கள் வேலை வேலை செய்யக்க அதை நாங்கள் அதே மனநிலையோட வேலை செய்வோமோ? எங்க நாங்கள் ஒரு நடப்புணமான ஒரு இதில் வேலை செய்கிறோம். பல பெண் உத்தியோகத்தர் வந்து மெடிக்கல் இஷ்யூவல் இருக்குது. அரசாங்கத்துக்கோ எங்களோட அதிகாரிகளுக்கோ கனம் பல முறை எடுத்து சொல்லி ஒரு கரிசனை காட்டியல. இப்படி ஒரு ஈவிரக்கம் இல்லாமல் ஒரு செயற்பாடானது எங்களது அரசு உத்தியோகம். நாங்கள் விசுவாசமாக வேலை செய்கிறார்கள். ஆனால் இப்படியான செயற்பாடு வந்து எங்களுக்கு வந்து மன அழுத்தத்தில் ஏற்படுது. நாங்கள் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செய்கிறோம். அஞ்சு வருஷம் வந்து நாங்கள் வேலைக்கு போட்டு வாரது வாரது அதுக்குரிய செலவு, சாப்பாடு, இதர செலவு எல்லாம் எங்களோட காசு முடியுது. அஞ்சு வருஷம் அரசு உத்தியோகம் வேலை செய்து எங்களுக்கு ஒரு சேவிங்கும் ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு பேச்சுக்கு அரசு உத்தியோகத்தர் இல்லை. ஆனால் அரசு உத்தியோகத்தர் இல்லாமல் வந்து கடன்லாம் போகிறோம். உங்கள் அரசு உத்தியோகத்தர் ஊரில் இருக்கிறவங்கள கூட அந்த சம்பளத்தில் வாழ இல்லாட்டி நாங்கள் வெளி மாவட்டத்தில் இருக்கிறாங்க என்னென்னு நாங்கள் வாழலாம். இங்கே இடமாற்றம் என்று செய்யக்க மேல் மேல் பிராஞ்சில் ஒரு மினிஸ்டர் இருக்கும், கீழ் பிராஞ்சில் ஒரு மினிஸ்டர் இருக்கும், இடமாற்றம் செய்கிறீங்க. நாங்கள் வெளி மாவட்டம் இருக்கிறோம், இடமாற்றம் செய்கிறவங்க வந்து அது கணத்தில் எடுத்துக்கொள்ளலாம் தானே. யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் என்னென்ன ரூல்ஸ் இருக்கு? தெல்லிப்பள்ளியிலிருந்து நல்லூருக்கு ஆன்சர் அது இந்த வருஷம் நடந்திருக்கு தானே, என்ன நடந்திருக்கு? ஆ நாங்கள் வெளி மாவட்டத்திலேருந்து வரோம், எங்களை லிஸ்ட் ஒன்றுமே இல்லை. நாங்கள் யாழ் மாவட்டத்தை செய்த நாங்கள்லாம் ஏன்னா வேலை நிமித்தம் தான் வெளி மாவட்டம் போயிருக்கிறோம். இப்படி உங்களுக்குள்ளேயே மாறி மாறி இடமாற்றம் செய்து வந்தால் எங்களுக்கு என்ன இனி வரும் காலத்திலும் இதான் நிலைமை. இந்த வருடம் வந்து இது முடிவு இருக்கணும். இதுக்கு ஒரு முடிவு எடுக்காட்டி தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டு தான் இருப்போம். நன்றி.
வணக்கம். நான் வந்து சாமந்தி சிவலிங்கம், மாந்தை கிழக்கு பிரதேச செயலகத்துல கடந்த ஆறு வருடங்களாக கடமையாற்றி வருகின்றேன். உண்மையிலே வந்து ஒரு அரச உத்தியோகத்தர் வந்து போராடுவதற்கான காரணம் வந்து, அதாவது இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்வதற்கான காரணம் வந்து இந்த ஆறு வருடங்களாக பல இன்னல்கள் துன்பங்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம். என்னென்னு சொன்னா, ஒரு உத்தியோகத்தர் வந்து காலை அஞ்சரைக்கு பஸ் ஏறி ஆபீஸுக்கு சென்றடைகிறது மூன்று மணித்தியாலம் செல்றோம். போறது மூன்று மணித்தியாலம், அலுவலக வேலையை முடித்து விட்டு திருப்பி ஆறு மணிக்கு ரிட்டர்ன் ஆகிறோம். அப்ப ஒரு அலுவலர் வந்து ஒரு பஸ்ல வந்து ஆறு மணித்தியாலம் பிரயாணம் செய்து வருகின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பத்துல ஒரு பெண் அலுவலரோ அல்லது ஒரு ஆண் அலுவலரோ ஒரு வீட்டை வந்து அலுவலக சூழ்நிலையில வந்து ஒரு சிறந்த சேவையை ஆற்றி வீட்டை வரும்போது ஒரு சிறந்த ஒரு தாயாகவோ சிறந்த ஒரு தந்தையாகவோ அல்லது சிங்கிளா இருக்கிறார்கள் சிறந்த ஒரு அம்மாவுக்கு ஒரு பிள்ளைகளாகவோ கடமை வேலை செய்ய முடியாது. அப்ப குடும்பத்துல வந்து பல இன்னல்கள் பிரச்சனைகளை நோக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுது. ஒரு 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 அலுவலர் வந்து ஆறு மணத்தியாலம் பிரயாணம் செய்து மீண்டும் வந்து வீட்டுக்கு வந்து பல ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது என்ன செய்யறேன் முடியாத சூழ்நிலையில வந்து குடும்பத்திலேயே பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. எனவேதான் இந்த இந்த நமது நாட்டில வந்து ஊழலற்ற முறையில் சிறந்த ஒரு அரச ஆட்சியை மேற்கொள்ளும் இந்த அரசாங்கத்தை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இடமாற்றம் என்ற பொறிமுறையில வந்து எந்தவித ஊழலும் இல்லாம ஒரு ஒழுங்கான பொறிமுறையில, அதாவது ஒரு சேவை நிலையத்துல வந்து க தொடர்ந்து ஆறு வருடமோ பத்து வருடமோ பன்னெண்டு வருடங்களோ கடமையாற்றுற உத்தியோகத்தர்களை வந்து நமக்கு பதிலீடாக அனுப்பி வெளி மாவட்டத்துல பணிபுரிகின்ற எமது அலுவலர்களை வந்து யாழ் மாவட்டத்தில், அதாவது சொந்த மாவட்டத்தில் பணிபுரிவதற்கு ஒரு ஒழுங்கான பொறிமுறையை மேற்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த மேன்முறையீட்டு கால பகுதியில எமது அனைவரது பெயரை உள்வாங்க வேண்டும் என்று கூறி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம். என்னுடைய பெயர் செந்தூரன். நான் மாந்தகிழக்கு பிரதேச செயலகத்தில் பணிபுரிகிறேன். நாங்கள் எல்லாரும் எதிர நிற்கிற எல்லாருமே யாழ்ப்பாணத்தை சொந்த மாவட்டமாக கொண்டு வெளி மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வெளி மாவட்டத்தில் வேலை செய்யலை என்று இங்கே வந்து போராட வரல. நாங்கள் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தந்த உடனே எந்த மறுப்பும் இல்லாமல் அந்த மாவட்டத்துக்கு உடனே போய் வேலைக்கு போனாங்க. இங்கே அப்பாயின்மெண்ட் கிடைச்ச உடனே வேற வேற காரணங்கள் சொல்லி வேற வேற செல்வாக்கில் இருந்த ஆட்களுக்கு சலுகை வழங்கப்படுகிறது. எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் நேர வேலை போன எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால எல்லை ஒன்றை வரையறுங்க. இது இப்ப இன்றைக்கு நேற்று வந்த புது பிரச்சனை இல்லை. இது காலங்காலமா எங்களுக்கு முதல் இருக்கிற பேட்ச் முதல் இருக்கிற பேட்ச் என்று சொல்லி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எட்டு வருஷம் எங்களோட இருக்கிற ஆட்கள் எட்டு வருஷம் ஆகியிருக்கிறான். சரியா? அப்படியான ஆட்கள் வந்து இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டு இருக்குது. இது வந்து வடக்குல மட்டும் காணப்படுற ஒரு பிரச்சனை. எங்களுடைய அஞ்சு ஜிஏக்கு இடையில முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணம் இந்த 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 டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற எங்கட ஜிஏக்குள்ள இடையில காணப்படுற பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு சரியான பொறுமையை கொண்டு வாங்க. ஏன்னு சொன்னா இந்த பிரச்சனை இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்டது அல்ல. இந்த டிரான்ஸ்பருக்குன்னு சொல்லி பல உயிர்கள் கூட பலி போயிருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் உயர் அதிகாரிகள் வந்து இதுல சற்று கூட கரிசனை காட்டாமல் நாங்கள் டிரான்ஸ்பர் போய் கேட்ட உடனே ஒரு பக்கத்து டிவிஷன் ஒரு மூன்று கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு இருக்கிற டிரான்ஸ்பரை பார்க்குற மாதிரி தான் எங்கிட்ட இருநூறு கிலோமீட்டர் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் பஸ்ஸில் போய் வர எங்கண்ட டிரான்ஸ்பரை நீங்கள் பார்க்குறீங்க. இது அவ்வாறான ஒரு சாதாரண டிரான்ஸ்பர் இல்லை. அந்த வகையில இந்த டிரான்ஸ்பருக்கு நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் எடுத்தோன்னா இன்றைக்கு வந்து இங்கே செய்யல. பல காலமா பல இடத்துல மனு கொடுத்து பல அரசு அதிகாரிகளோ சரி, அரசியல்வாதிகளோ சரி, இல்லாட்டி டிரான்ஸ்பர் சம்பந்தமான திணைக்களங்களோ சரி, எல்லாத்துக்கும் போய் ஏழுமான அளவு முயற்சி செய்து எல்லா இடமும் நாங்கள் இதை பார்க்கிறோம், உங்களோட விஷயம் நியாயமானது என்று சொல்லி நம்ம ஒழிய, ஆனால் நாங்கள் ஜனாதிபதி செயலகம் கூட நேரடியாக ஜனாதிபதிட்ட கூட மனுவை கொடுத்து நாங்கள் கொடுத்து ஜனாதிபதியிட்ட இருந்து கூட அந்த உங்களோட விஷயங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஒரு பதில் ஒன்று வந்தது. ஆனால் இன்றைக்கு மட்டும் நாங்கள் கடைசி மட்டும் எதிர்பார்த்திருந்த நாங்கள் எங்கள்ட இந்த வருடாந்த இடமாற்றத்துல வருடாந்த இடமாற்றத்துல வந்து எங்களுக்கு ஒரு சரியான பதில் கிடைச்சது. அஞ்சு வருஷத்துக்கு மேல மேல வேலை செய்யற எங்களுக்காவது டிரான்ஸ்பர் வரும் சொல்லு. ஆனால் இப்ப பதில் வந்துட்டுது, அதுக்கான ரிசல்ட் வந்துட்டுது. ஆனா வந்து அதுல எங்கள்ட பேர் வந்து இடம்பெறல. அதால நாங்கள் பெருத்த ஏமாற்றத்தின் மத்தியில மன விரக்தியில என்ன செய்யறோன்னு தெரியாம, இப்ப யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறது என்ன செய்யறோன்னு தெரியாம இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் பின்னால இருக்கிற கவலையும் கஷ்டம் ஆயிரும். அது சொல்லி எண்ணாது. அப்ப எங்களுக்கு சொல்றாங்க சொன்னா இடமாற்றத்திலே ஒரு சாதகமான பதில் வேணும். நாங்கள் ஒன்றும் வற்புறுத்தி பிள்ளையான விஷயங்களை கேட்கல. அதுக்கு வந்த இன்றைக்கு எங்கட போராட்டத்துல தயவு செய்து இன்றைக்கு இதை பாக்குற அதிகாரிகளோ சரி, இல்லாட்டி அரசியல்வாதிகளோ சரி, இல்ல அரசியல்வாதிகளோ சரி, இதே ஒரு கரிசனம் உண்டு, இந்த விஷயம் ஒரு நியாயமான விஷயம்ன்றதை கருத்துல உண்டு எங்கள்ட ரான்சருக்கு உங்களால் முடிஞ்ச அளவு செய்து இனி வரும் காலத்திலேயாவது ஒரு நியாயமான ஒரு இடமாற்ற கொள்கை ஒன்றை உருவாக்கி எங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். சரியா? இந்த முதலாம் தேதியாவது இந்த வார ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் தேதி மட்டும் நாங்களோட காலக்கெடு கொடுத்திருக்கிறோம். எங்க ரான்சர் சம்பந்தமான ஒரு சரியான பதில் வரணும் என்று சொல்லி. அதுக்குள்ளேயும் எங்களுக்கு இந்த ரான்சர் சம்பந்தமான ஒரு சரியான பதில் வராத பட்சத்துல எங்கண்ட போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றது.
அவங்க செந்தூரடா.
வாங்கினாட மன்னர் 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 இருந்தா ஒரு நாள் வாங்குவோம். முல்லத்தீவுண்டா இதுல வாங்குவோம். மிச்சம் வந்து போட்டோ சாவல் வந்து வாங்கி முடிச்சு ஒத்துழைப்பு செய்யும். அதுல மாதிரி கட்டித்தனம் இல்லை.
வணக்கம். என எனது பெயர் மானா ஜெயபிரதா. நான் பூநகரி டிஎஸ் ஆஃபீஸில் அபிவிருத்தி உத்தியோகத்தராக தற்போது கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ப இருபது பதிமூன்றுல இருந்து கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடர்ந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். நான் இடமாற்றத்துக்கு வருடம் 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 விண்ணப்பம் அனுப்பியிருந்தாலும் எனக்கு இடமாற்றம் செய்யப்படவில்லை. எங்களோட மினிஸ்ட்ரி வந்து இடமாற்றத்தை செய்யாமலே இதுவரையும் வச்சிருக்குது. யாழ் மாவட்டத்திலே அந்த மினிஸ்ட்ரிக்கு அட்டாச் பண்ணினாக்க யாழ் மாவட்டத்தில் தொடர்ந்து பன்னெண்டு வருஷமாக இருக்கணும். அதே போல் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் தொடர்ந்து பன்னெண்டு வருஷமாக இருக்கிறோம். என்ன சொல்ல இருக்குது, முறை அனுப்பினதும் கிடைக்கல. அதாலே நான் இடமாற்றத்தை கேட் எதிர்பார்க்குறேன்.
இடமாற்றம் தான் எதிர்பார்க்குறீங்க. இப்போ இல்லை, எத்தனை பேர் இந்த போராடுறீங்க? இப்போ கன பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கா?
நான் இல்லை ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்பாயின்மெண்ட்டில் நான் ஒரு ஆள் தான் நிற்கிறேனோ இருக்கிற போல, மற்ற எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொண்டு ஆக்கள் இல்லை இருக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட ஆக்கள் எல்லாருமே.
இப்போ நீங்கள் அது உங்களுக்கு இடமாற்றம் பெறாட்டி என்ன செய்ய போறீங்க?
தொடர்ந்தும் போராட்டம்.
இடமாற்றம் வராட்டி வராதுன்னு சொல்ல இயலாதே. இடம் மத்திய அரசாங்கத்தின் இடமாற்ற கொள்கையின்படி இடமாற்றம் செய்ய வேணும், கண்டிப்பாக செய்ய வேணும்.
கண்டிப்பாக செய்யணும்.
ஏன்னா தொடர்ந்து ஒரு ஒரு அலுவலகத்தில் வந்து அஞ்சு வருஷம் தான் ஒரு உத்தியோகத்தர் கடமையாற்ற முடியும். நான் இப்போ நாலு அஞ்சு நாலு அஞ்சாவது பிரதேச செயலாளர்கிட்ட நான் கடமையாற்றுறேன் இப்போ ஒரு பிரதேச செயலகத்தில். அது வந்து ஒரே பிரதேச செயலகத்தில் தொடர்ந்து கடமையாற்றுறது ஒரு மன உளைச்சலுக்கு உட்படப்பட உட்பட்ட விஷயம். அது மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்போ என்ன எனக்கும் இப்போ விருப்பம் என்னென்னா, நான் சாவகச்சேரியில் இருக்கிறேன்னா சாவகச்சேரி டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறதுக்கு.
சரி, நன்றி.
தானே இல்ல
இல்ல, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு ஆள்.
இல்ல இல்ல நான் சொன்னாதிக்காது.
இல்ல, நீங்க சொல்லுங்க. இல்லாட்டி டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள் போய் கதைக்கணும்.
இல்ல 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 பைபோஸ்ல போயிடலாம்.
இல்லாட்டி ஆகலம் ஒரு மரியாதை எல்லாம் போறோம்.
உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தீங்க தானே, அது சான்ஸ் எடுங்க. ரெண்டு பேரும் வர சொன்னீங்க. ஓ ரெண்டு பேரும் போங்க, அது அவர் சந்திங்க போயிட்டு என்ன ஓ கவன இல்லாட்டி செக்ரட்டரி தான் சந்திக்கலும் கவன தானே அப்படி செய்ய. ரெண்டு பேரும் போயிட்டு உங்களோட கதை கதைங்க.
இல்ல இல்ல, இவர் யூனியன் தானே, எங்கண்ட ரெண்டு பேரும் போகணும் அப்படின்னா என்ன இவ்வளவு பேர் நூறு பேர் வந்த ஒரு ஆள் தான் சந்திப்பணும்.
அவங்க ரெண்டு ஒரு ஒரு லேடியை விடுங்க.
இல்ல ரெண்டு பேரும் தான் போ தரையிலும் சரியோ.
சரியா?
நாங்க நீங்க உங்களோட கதை போயிட்டு கதைச்சாச்சு.
சரியா?
நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தில் வேலை செய்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதலாம் மாதம் முதலாம் தேதி எங்களுக்கு அங்கே நியமனம் தந்தது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் அங்கே தான் கடமையாற்றி வரோம். அங்கே நாங்கள் நாளாந்தம் பணிபுரிய செல்றதுக்கு நிறைய பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறோம். ஏன்னாட்டா நாங்கள் சிங்கிளாக்கள் இல்லை, நாங்கள் ஒரு ஃபேமிலி. எனக்கு மூணு பிள்ளைகள் இருக்கினோம். அதோட நான் வேலைக்கு செல்கிற காலத்தில் தான் நான் ஒரு விபத்தை சந்தித்ததுலேருந்து எனக்கு முள்ளந்தண்டு வருத்தம், கை இதுகளை தாண்டி சரியான மாதிரி நிறைய பிசிக்கலி நான் நிறைய பிரச்சனையோட தான் நான் தினமும் வேலைக்கு போய் வரேன். அதோட நாங்கள் வேலைக்கு போகிறோன்னா சாதாரணமாக ஒழும்பினோன்னா ஆறரைக்கு பஸ் ஸ்டாண்டா உடனே ஒழும்பி போகல. அது என்னென்னா நான் ஒரு குடும்ப ஒரு குடும்பத்தில் இருக்கிறபடியே நாங்கள் வெள்ளனா அப்படி ஒரு நாலு மணிக்கு நாள் முழும்பினா தான் நாங்கள் விடிய சாப்பாடு மத்தியான சாப்பாடெல்லாம் செய்து பிள்ளைகளுக்குரிய ஒழுங்குகளை செய்து வச்சு தான் நாங்கள் வேலைக்கு போகணும். பிறகு வீட்டை திரும்பும் போது நாங்கள் எப்படியும் அஞ்சு அஞ்சு முக்கால் ஆறு மணி ஆயிரும் வீட்டை வர. அப்போ அதோட இப்போ எனக்கு இப்போ வயசும் வந்து அதிக கூடிய வயசு பிள்ளைகளும் இல்லை, எல்லாம் ஏழு வயசும் நாலு வயசோடையும் இருக்கிறேன். அப்போ அந்த பிள்ளையும் பார்க்கணும். அதே நேரம் என் உடம்பு நிலையும் அப்படி சரியான சிரமப்பட்டு தான் நாங்கள் கடமைக்கு போய் வரோம். இந்த முறையாவது அஞ்சு வருஷம் முடிஞ்சது, இந்த முறையாவது எனக்கு வருமென்று நான் நம்பிக்கொண்டு நான் மெடிக்கலோட நான் டிரான்ஸ்ஃபருக்கு போட்டும் இருந்தேன். நான் மெடிக்கலோட எனக்கு இடமாற்றம் கோரி நான் போட்டும் இருந்தேன். நான் அதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனுவலும் போட்டு இப்போ அப்பீலும் போட்டுட்டு தான் நான் இருக்கிறேன். இந்த அவ்வளோத்துக்கு சரியான மன கஷ்டம், உடம்பும் வருத்தம், அதோட மன கஷ்டத்தோடையும் தான் நாங்கள் எங்களோட வேலைக்கு தினமும் சென்று வாரோம். நன்றி. இந்த முறையாவது எங்களுக்கு கிடைக்கணுமென்ற ஒரு அதான் என்னம்மா நான் இதை சொல்கிறேன். நிறைய பேருக்கு இப்படி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் அதை சொல்கிறேன் இல்லை, எல்லாரும் அதை சமாளித்து கொண்டு வந்து போகிறோம். அப்படி நிறைய பேர் அப்படித்தான் வேலைக்கு வந்து போகிறோம். இந்த முறையாவது எங்களை மாவட்டத்தில் எங்களுக்கு தரணுமென்ற எதிர்பார்ப்பில் தான் நான் இதை கேட்குறேன். நன்றி.